அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ட்ரம்ப்போட அடுத்தடுத்த அறிவிப்புனால இல்லை அடுத்தடுத்த தொடர் அக்ரிமெண்ட்லாம் போட்டு கையெழுத்துலாம் போட்டிருக்கார்ல, அதனால் இந்தியாவுக்கு என்ன விதமான பாதிப்புகள் வரப்போகிறது? குறிப்பாக இந்தியாவுடைய பங்கு சந்தைகள் வந்து வரலாற்றில் இல்லாத அளவுக்கான ஒரு வீழ்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நாளில் 7 லட்சம் கோடி அளவுக்கு முதலீட்டாளர்கள் இழந்திருக்கிறாங்க. அந்த பயம், பதற்றம். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இதுக்கப்புறம் என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் ஏற்படும், இந்தியா என்ன விதமான உத்தரவுகள் கொடுத்துருக்காங்க, அதை தாண்டி ஐரோப்பா கொஞ்சம் தயாராகிட்டாங்க. I think உங்களுக்கு எதிராக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் கோட்டசாமிங்களே ஒன்றா கூடுங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பலே திட்டத்தை வகுத்திருக்காங்க. இல்லீகல் மைக்ரன்ஸோட பிரச்சனை பெரிய அளவுக்கு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இஸ்ரேல் அமெரிக்காவோட அறிவிப்புக்கு அப்புறம் இஸ்ரேல் வந்து காசாவை தொடர்ந்து மறுபடியும் வெஸ்ட் பேங்க்குள்ளே நுழைந்திருக்காங்க. இஸ்ரேல் அடுத்தடுத்த மினிஸ்டரை வந்து ராஜினாமா வந்து பண்ணியிருக்காங்க. அது ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையும் கூட. நிறைய விஷயங்கள் அலச போகிறோம். ட்ரம்ப்போட அரசியல் பயணத்தில் நம்மளும் போய் இணைய போகிறோம். அடுத்தடுத்த பாதிப்புகள் என்ன, உலக அரசியல் என்ன நகர்வுகள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட்டை பிடிச்சி அமெரிக்காவுக்கு கிளம்பிடலாம். நம்ம வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட் நம்ம இந்தியாவிலேருந்து தொடங்கிடலாம். காரணம் என்னவென்றால் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் முதல் வரிசையில் கலந்துக்கிட்டார். ஆனால் இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் சின்னதாக ஒரு மூலையில் ஒரு சின்ன கிளிப்ஸ் வரும். அந்த கிளிப்ஸ் என்ன, ட்ரம்ப் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெண்மணி போகிறாங்க. ஜெய்சங்கருக்கு பக்கத்தில், அவர்கள் பக்கத்தில் கொஞ்சம் வாங்க வாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய நிறையா ஊடகங்கள், ஒரு சில எக்ஸ்தலத்தில் இருக்கிற நபர்கள்லாம் இப்படி வந்து இந்தியாவை அசிங்கப்படுத்திட்டாங்க, நம்ம வந்து போயிருக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அலையா விருந்து அலையா போயிட்டு இப்படிலாம் வந்து பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்தியாவுக்கு வந்து முதல் வரிசையில் முதல் ரோ கொடுத்துருக்காங்க. அதுவே ஒரு சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வீடியோ ரொம்ப டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி, அதாவது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ கிளிப்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஜெய்சங்கர் அவர்களை மறைக்கிற மாதிரி முன்னாடி ஃபுல்லாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ தான் அவங்க இந்த பக்கம் வாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னே தனியாக இடம் ஒதுக்கி இருக்கோம், அங்கேருந்து போய் எடுங்க, இங்கே சீஃப் கெஸ்டெல்லாம் இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அடிப்படையில் தான் பொலைட்டாக வாங்கினாங்க. ஆனால் அது கரெக்டாக என்னாச்சுன்னா, அந்த முன்னாடி எடுத்த லேடி வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால அவங்க ஜெய்சங்கர் அவர்களை தான் திருப்பி கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெரிய அளவுக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஊடகங்கள் பெருசாக அதை ப்ரொஜெக்ட் பண்ணல. பட் இங்கே கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்குன்னு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதான் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு விரும்பினேன். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இலீகல் மைக்ரன்ஸ், குறிப்பாக அகதிகளை நாடு கடத்தணுன்ற முடிவில் அமெரிக்கா ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் இந்தியா அமெரிக்காவோட ஒத்துழைப்பதற்காக இந்தியாவுடைய அகதிகள் 18,000 பேர் அங்கே இருக்காங்க. இல்லீகலாக இந்தியாவுக்கு தெரியாமல் அங்கே உள்ளே போயிட்டு அகதிகளாக இருக்காங்க. அந்த அகதிகளை நாடு கடத்துவதற்கு இந்தியாவும் உதவி செய்யும், நாங்களும் தயாராக இருக்கோம், அவங்கள அனுப்பி வைங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்ற ஒரு உத்தரவையும் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கள் சிட்டிசனை நாங்கள் திரும்பி பெற்றுக்கிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன அடுத்த ட்ரம்ப்போட இன்னொரு அறிவிப்பு என்னன்னா, 150 ஆண்டு கால நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம், ஒரு மைக்ரன்ஸ் அகதிகள் அமெரிக்காவில் போயிட்டு அமெரிக்காவில் அந்த குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை அமெரிக்காவோட பிரஜையாக மாறிடும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய சட்டம். இப்போ இங்கிருந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வேலை செய்ய போனாங்கன்னா அங்கே அந்த ஒரு குழந்தை பிறக்கும் பட்சத்தில், அதாவது தாய் தந்தை இரண்டு பேருமே இந்தியாவிலிருந்து போனாலும் குழந்தை அமெரிக்காவில் பிறக்கும் பட்சத்தில் அது அமெரிக்காவுடைய கிரீன் கார்டு கொடுத்துருவாங்க அந்த குழந்தைக்கு. இது வந்து 150 வருட காலம் இருக்கக்கூடிய பாரம்பரியம், அந்த இருக்கக்கூடிய சட்டம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே அமெரிக்கர்கள் யாராவது ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கான கிரீன் கார்டு கிடைக்கும், இல்லை என்றால் கிரீன் கார்டு கிடைக்காது. ஏன்னா இந்தியாவிலிருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 4லேருந்து 5 லட்சம் மக்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கிறாங்க கிரீன் கார்டுக்காக அங்கே அமெரிக்காவில். இப்போ ட்ரம்ப் கொண்டு வர சட்டத்தினால இந்தியர்களுக்கு, குறிப்பாக இங்கிருந்து அமெரிக்கா போன மக்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. அது இல்லாமல் அந்த மெக்சிகோ எல்லை பகுதியில் அப்ராக்சிமேட்டாக 10 லட்சம் மக்கள் இருக்காங்க. அகதிகளாக உள்ளே போகிறதுக்காக அந்த எல்லை பகுதியில் அகதிகளை உட்கார வச்சுருக்காங்க. இப்போ அந்த அகதிகளை வெளியே ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து கண்ணு தண்ணி விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நார்மலாக மற்ற நாடுகளை விட அமெரிக்காவில் அகதிகளாக போகிறதுக்கு ஏன் எல்லாம் ஆர்வமாக துடிக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவில் அகதிகளுக்குன்னே 3 வேளை சாப்பாடு, நல்லா போர்வை மீதி எல்லாமே ரொம்ப சிறப்பு அம்சமாக பார்த்துப்பாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு $1000 பக்கம், $1000 பக்கம் இந்திய மதிப்பில் ஒரு 80,000 பக்கம் வரும். அவ்வளோ செலவுக்குமே கொடுத்துருவாங்க, ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அதனால் ஒரு ராஜ வாழ்க்காங்க. அகதிகளாக போயிட்டு அங்கே உள்ளே போயிட்டாவே அகதிகளுக்குன்னு அந்த கேம்பெல்லாம் ரொம்ப சூப்பராக சோஃபஸ்டிகேட்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காகவே அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே குழந்தை பிறந்ததுன்னா அமெரிக்காவோட க்ரீன் கார்டாக மாறிடும். அப்படியே எப்படியோ ஒன்று பொழைச்சிக்கலாம். ஏன்னா வளர்ந்த நாடு இல்லையா, வளர்ந்த நாடுல அங்கே வேலை இதெல்லாம் வந்து பெரிய விஷயம்லாம் இல்லை. அங்கே பிழைத்துக் கொள்வதற்கெல்லாம் பெரிய விஷயம், சாதாரணமாக எப்படினாலும் பிழைத்துக் கொள்ளலாம்ன்ற அடிப்படையில் தான் அகதிகள் நிறைய பேர் போகிறாங்க. அப்போ மெக்சிகோட எல்லை பகுதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா அதே பிரச்சனை. இப்போ அந்த அகதிகள்லாம் ஆல்மோஸ்ட்டு கிட்டத்தட்ட காவல்துறை எல்லாமே தயாராகிட்டாங்க, காவல்துறை ரொம்ப இராணுவம் எல்லாமே தயாராகிட்டாங்க. இன்னொன்று என்ன, மெக்சிகோ பக்கத்தில் ஒரு ஆறு மாதிரி இருக்கும். அந்த ஆறில் கடந்து தான், அந்த ஆறு கடந்து இந்த பக்கம் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த ஆறுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரியோ கிராண்ட் பேரியர்னு சொல்லிட்டு அந்த பேரியர் மாதிரி அந்த உருண்டை உருண்டையாக இருக்குது பற்றி, அதை கடந்து வர முடியாத மாதிரி, அதாவது ஏறி வர முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அகதிகளும் உள்ளே வராத மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அது இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் சைன் பண்ணும்போது நிறைய என்னுடைய உத்தரவுகளும் சரி, அங்கே இலீகல் அகதிகளை உள்ளே விடுறது, இந்த மாதிரி நிறைய ரூல்ஸை ரொம்ப லிபரலாக விடுறதுனால நான் இப்போ கொண்டு வர சட்டங்கள் நிறைய பேருக்கு கொஞ்சம் ஒத்துழைக்காமல் இருக்கும்னு சொல்லிட்டு முதல்ல 4 ஹையர் அஃபீஷியல்ஸை வந்து நீக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, தனது எக்ஸ் தளத்தில் ஃபர்ஸ்ட் டே இன்னும் முடியல, வெள்ளை மாளிகையில் இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் பைடனுடைய அனுதாபிகள் நிறைய பேர் இருக்காங்க, மேக் அமெரிக்கா கிரேட் எகைனுக்கு தடையாக இருப்பவர்களை நான் நிச்சயம் பதவி நீக்கம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக இமிகிரன்ஸுக்கு எதிரான ஜட்ஜஸ்லேருந்து அந்த அஃபீஷியல்ஸ்லேருந்து அத்தனை பேர்த்தையும் நான் ஃபயர் பண்ணுறேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாக்கிட்ட வரோம் அப்படின்னா அதே அகதிகள் தான் 18,000 பேர் நம்ம நாடு கடத்துகிறோம், அதான் நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டோம். இந்தியானுடைய ஹர்தீப் சிங் பூரி அவர்கள், அதாவது பெட்ரோலியத்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ புதிய சட்டம், அதாவது ட்ரம்ப் அவர்கள் சைன் பண்ணதில் நாங்கள் இதுக்கப்புறம் அங்கே புதை படிமங்கள்லேருந்து தோண்டி நாங்கள் குரூட் ஆயில் நிறைய எடுக்க போகிறோம்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்கா கிட்டே வாங்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரஷ்யா கிட்ட போடப்படுகிற தடையினால், அமெரிக்கா தடையினால் அதை கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு நிறைய செலவாகுது, அமெரிக்கா உருவாக்கும் பட்சத்தில் அதை நான் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்று இந்தியானுடைய பங்கு சந்தை கொஞ்சம் பதற்றமாகவும் கொஞ்சம் அப்படியே ஃபஸ்ட்டு கீழே சரியாக இருந்தது. 7 லட்சம் கோடி இழப்புகள் இன்றைக்கி ஒரே நாளில் மட்டும். ட்ரம்ப்பினுடைய வர்த்தக கொள்கை பெரிய அளவுக்கான விளைவுகளை ஏற்படுத்தணுன்ற ஒரு அடிப்படையில். ஏன்னா அவர் சொன்ன விஷயம் அது மாதிரி பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு எல்லாமே நான் டேரிஃப் விதிக்க போகிறேன் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, இந்தியானுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு டைரெக்டாக அழைப்பு விடுக்கலை அப்படின்னாவே வந்து நம்மளை எதிரியாக பாவிக்கிறார் அப்படின்ற அடிப்படையிலையும் இங்கே பெரிய ஒரு அந்த எதிர்பார்ப்பு வந்து ஃபில்ஃபில் பண்ணலன்றதுல அந்த ட்ரேட் மார்க்கெட்டில் அது ஷேரில் வந்து பெரிய அளவுக்கு தெரிஞ்சது. அந்த அளவுக்கான ஒரு இழப்புகளை சந்திச்சாங்க. நார்மலாகவே ட்ரம்ப் அவர்கள் வந்து எப்படின்னா ஒரு பெரிய வியாபாரி தானே, நம்ம பேசியிருக்குமே பல தடவை. 2 கேள்வியில் நம்மளுக்கு பளிச்சுன்னு புரிஞ்சிக்கலாம் பாருங்கள் பதிலில். சவுதி அரேபியா பயணம் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பயணம் பண்ணுவேன். லாஸ்ட் டைம் போகும்போது ஒரு 450 பில்லியன் டீல் ஏற்படுத்தினேன். இந்த தடவை போனால் ஒரு 500 பில்லியன் டீலு, இஸ்ரேல் கூட நார்மல் ரிலேஷன்ஷிப், அவ்வளோதான் நம்ம டீல். முன்னைய விட இப்போ அதிகமாக இருக்கணும் அப்படின்றாரு. சரி, அது ஒன்றா, அது கூட கொஞ்சம் பரவாயில்ல. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து ஏன் வெளியே வரீங்க? இல்லை கிளைமேட் கிரைசிஸ்லேருந்து வெளியே வரீங்க, இல்லை UNRWA வெளியே வரீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்ட்டு, இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் அமெரிக்கா மட்டும் எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னா, எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்கோன்னா 500 மில்லியன் கொடுத்துருக்கேன். எவ்வளோ? 500 மில்லியன். ஆனால் சீனா 1.4 பில்லியன் மக்கள் தொகையை வச்சுட்டு அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 39 மில்லியன். அவங்கள விட ரொம்ப குறைவு. நாங்கள் 500 மில்லியனுங்க, 39 மில்லியனுங்க. ஏங்க எங்கள் காசில் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் நாங்கள் எதுக்குங்க நாங்கள் கொடுக்கணும்? எல்லாமே ஈக்குவலாக வாங்குங்க.
ஈக்குவலாக செலவு பண்ணுங்கன்றாங்க. ஆனால் இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி என்னன்னா, நீங்கள் உருவாக்கப்படுகிற நிறைய மருந்துகள் டெஸ்டிங்காக தானே இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்ற இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி இருக்குது. அதையும் தாண்டி இப்போ மனுஷன் என்ன பார்க்குறாருன்னா ஒரு வியாபாரியாக பார்க்குறாரு. எல்லாரும் ஈக்குவலாக போடுங்க. அது மட்டும் இல்லை, UNRWA எல்லாத்துலேயும் எங்ககிட்ட ஃபண்டு வாங்கிட்டு எல்லா நாடும் தீவிரவாதத்தை வளர்த்துறது, தீவிரவாத செயல்களை ஈடுபடுறது எல்லாமே நாங்கள் ஏன் கொடுக்கணும், முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 90 நாளைக்கு எல்லா ஃபண்டையும் நிறுத்துங்கன்றாங்க. இஸ்ரேல், எகிப்து, ஜோர்டன் எல்லாத்துக்கும் நிறுத்து, யாரும் கிடையவே கிடையாது. எல்லா நாடுகளுக்கும் நிறுத்திட்டு இப்போ வந்து புதுசாக கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு ஒரு தனியாக உருவாக்கிட்டாங்க. அவங்க கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு அனுப்புங்கன்றாங்க. அந்த கவர்மெண்ட் ஆஃப் எஃபிஷியன்சினுடைய தலைவர் யாரு அப்படின்னா எலான் மஸ்க் அவர்கள். எலான் மஸ்க் அவர்கள்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும். எலான் மஸ்க் யாரு? அவர் ஆக சிறந்த வியாபாரி, ஒரு பிஸ்னஸ் மேன். ஒரு பிஸ்னஸ் மேன் எப்படிலாம் திங்க் பண்ணுவார் அப்படின்னு பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் அமெரிக்கா என்பது ஒரு பிஸ்னஸ் உலகத்துக்குள்ள உள்ள போகிறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய எஃபெக்ட் எல்லாமே இருக்கும். அதனால தான் ஐரோப்பா கொஞ்சம் உணர்ந்துட்டாங்க. இன்னைக்கு உர்சல்லா வாண்டர் லியான் அவர்கள் கூட இன்னைக்கு அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம்னோட மீட்டிங் வந்து நடந்தது. அந்த மீட்டில் தேவோஸில் கிளைமேட் கிரைசிஸ் பொறுத்த வரைக்கும், கிளைமேட் சேஞ்சஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். இன்று மனிதாபிமானம் தலைத்தோங்கி வளர வேண்டும் என்றால் பாதிக்கப்பட்ட ஏழை நாடுகளின் பக்கம் நிற்க வேண்டும். அதனால் நாங்கள் கண்டிப்பாக உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஐரோப்பாவை அப்படியே கொஞ்சம் கடற்கடை நடுங்க வைத்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவர் பதவி ஏற்றுக்க ஏற்றுக்க, ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்க ஏற்றுக்க இந்த பக்கம் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, நம்ம ஏன் நம்முடைய இராணுவத்தை பெருசாக கட்டமைக்கக்கூடாது, உடனடியாக ஐரோப்பாவுக்கென்று தனி இராணுவத்தை கட்டமைக்கணும், நேட்டோ நாடுகளை நம்பி இருப்பதை விட ஐரோப்பாவுக்குன்னு தனியாக இருக்கணும்னு ஒன்று சொல்லிட்டாங்க. ஜெர்மனி சான்சலனுடைய கேண்டிடேட் மார்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம அமெரிக்கா கனடாவை விட நம்ம அதிகமான மக்கள் தொகை 450 மில்லியன் பாப்புலேஷன் மேலே இருக்கும், அவங்களோட பெரிய அளவுக்கான பொருளாதார கட்டமைப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கணும், நம்ம தனியாக முறையில் நம்ம வளருவதற்கு பார்க்கணுன்றாங்க. அதே வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் போலந்து தரவாக கலந்துக்கும் போது எனக்கு வந்து உக்ரைன் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, அந்த ஜெலன்ஸ்கி அவர்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, என்னுடைய கோலே வந்து ரஷ்யா வந்து வின் பண்ணக்கூடாதுன்றது தான், அதில் நாங்கள் எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கோம், அமெரிக்கா எங்களுக்கு உதவி செய்யலாம் கூட ஐரோப்பா உறுதுணையாக இருக்கிறோன்றாங்க. இன்னொன்று ஐரோப்பாவுடைய ட்ரேட் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ ட்ரேடு வேற, இந்த டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் வேற, டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை கொண்டு வந்து ட்ரேடோட கம்பேர் பண்ணுறது அது சரியான முறை இல்லைன்றாங்க. அது ஒரு வகையில் ட்ரம்ப் அவர்கள் புரிஞ்சிருப்பாங்க. இந்த மிரட்டலை வைத்து தான் ஆயுத வியாபாரங்களை நீங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த ஆயுத வியாபாரங்களை வைத்து தான் நீங்கள் கொஞ்சம் வருமானத்தை ஈட்டியிருக்கீங்க. இப்போ அதுவே நீங்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் மிரட்டும் போது அது உங்களுக்கும் தான் பாதிப்பு ஏற்படும்ன்றதை அமெரிக்கா உணர வேண்டும்ன்றாங்க. ஆனால் நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டார். நேற்று எப்போதுமே இல்லாத ஒரு கூட்டத்தில் உக்ரைனுடைய முன்னாள் பிரசிடென்ட் ஒருத்தர் இருக்கிறார். அந்த பிரசிடென்ட்டு திடீர்னு அந்த வீடியோ பதிவை கூட பாருங்க. அந்த வீடியோ பேர் போரோசென்ஸ்கோ அவர் பேர். இந்த போரோசென்ஸ்கோ போயிட்டு எந்திரிச்சு அப்படி கட்டி பிடிச்சிருக்கிறார். எதுவுமே இதுக்கு முன்பு ஜெலன்ஸ்கியால் நாடு கடத்தக்கூடிய ஒரு நபர். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஃபைனலாக நாங்கள் உதவி செய்யணும் அப்படின்னா நீங்கள் முறையாக தேர்தல் நடத்துங்க, முதல்ல தேர்தலே நடத்தாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஜெலன்ஸ்கி கூட நான் அப்படி இப்படின்னு பண்ணால் சைன் பண்ண டீல் பண்ணுறது ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் புட்டின் எப்படின்னு எனக்கு தெரியல, நான் அவரை சைன் பண்ணுங்கன்னு என்னால் சொல்லவும் முடியாது, மேக் ஏ டீல் பண்ணுங்கன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நல்ல பிரதமருக்கான நல்ல ஒரு அதிபருக்கான அடையாளம் வந்து இந்த மாதிரி நாட்டை வழி நடத்தக்கூடாது. ஏன்னா 10 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க போர்னால இருந்தது. இந்த பக்கம் உக்ரைனில் 7 லட்சத்துக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு அதிபரால் இவ்வளோ மக்களை இழந்து ஒரு நாட்டை ரன் பண்ணுன்றதெல்லாம் அவசியமெல்லாம் இல்லை. ஈஸியாக ஒரு டீலுக்கு வரணும், பட் டீலுக்கு வரல, பார்க்கலாம், வெயிட் பண்ணலான்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ இதற்குன்னே இந்தியா, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இப்போ ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இருக்கிறாங்கல்ல, ஆண்டனி பிளிங்கன் அவர்களை கிட்டத்தட்ட ஊடகங்கள்லாம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து அவர் இது வரைக்கும், அதாவது ஸ்டேட் செக்ரட்டரி, முன்னாள் அமெரிக்கோட ஸ்டேட் செக்ரட்டரி வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைச்சகத்தை அவங்க வார வந்து நிறுத்த வரல, அது வந்து கண்டினியூ பண்ணுவதற்கு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. வார உக்ரைன் ரஷ்யா வார நிறுத்துவதற்கெல்லாம் இல்லை, அவர் போன ஒவ்வொரு பயணமும் வந்து இன்னும் எண்ணெய் ஊற்றி வளர்த்தி தான் விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்தது அவர் பொசிஷனில் யார் வராங்கன்னா மார்க்கோ ரூபியோ வராங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, மார்க்கோ ரூபியோ தான் இப்போ ஆண்டனி பிளிங்கன் இருக்கக்கூடிய இடத்துல வராரு. இவர் யார் என்னன்றதை நம்ம பின்னாடி உங்களுக்கு அலசி சொல்கிறேன். இப்போ தகவல் நம்ம முதல்ல முன்கூட்டி சொல்லிடலாம். இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நானும் பெருசாக இன்சைட்லாம் பண்ண மாட்டேன், நான் போயிட்டு உக்ரைனுக்கிட்டேயோ ரஷ்யாக்கிட்டேயோ நீங்கள் கையெழுத்து போடுங்க நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படிலாம் நான் கெஞ்ச மாட்டேன். இருக்கிற சாதக பாத சூழ்நிலையை சொல்கிறேன், புத்தி உள்ள பிள்ளைங்க பொழைச்சிக்கிறாங்க, சைன் பண்ணால் அக்ரிமெண்ட் வராங்க, இல்லைன்னா நல்லா கழுத்தை பிடிச்சலாம் சைன் பண்ணுற அளவுக்குலாம் எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க சண்டை போட்டால் அது அவங்க பாடு. அந்த ரெண்டு நாடும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுறாங்க, என்னமோ பண்ணி போகிறாங்க, அது அவங்க பாடு போட்டோம். நாங்கள் இதுக்கப்புறம் நயா பைசா கிடையாது, 90 நாளைக்கு எல்லா எய்டியும் நிறுத்த சொல்லிட்டாங்கல்ல, அது அவங்க அடிச்சு தான் போகிறாங்கன்னா அவங்க அடிச்சுட்டு போய் போகிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கலாம் உள்ள அர்த்தத்தில். அது உங்கள் பொருளாதாரம் மாட்ட போது எங்களுக்கு என்ன பிரச்சனை, அடிச்சுக்கோங்க, ட்ரை பண்ணுறோம், வாரம் நிறுத்துறோம்னு சொல்லிட்டோம், மூன்றாம் உலகத்தை வராதுன்னு சொல்லிட்டோம், நேட்டோ நாடுகளை வெளியேற சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக டீலுக்கு வந்துடுவான்றாங்க. அதனால தான் இன்னைக்கு ரஷ்யானுடைய புதிய வருஷம் இப்போ பிறகுது. ஆக்சுவலாக அவங்களுக்கு இப்போ தான் அவங்க வேறு கேலண்டரை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க இப்போ தான் அது பேர் என்ன, கிறிஸ்மஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, அந்த புனித தண்ணியில் இறங்கி ஏறக்கூடிய நாட்கள் இப்போ தான். ஸோ அதற்கு புடின் அவர்களும் சிஜிபி அவர்களும் உரையாட்டும் போது இந்த புதிய வருடத்திலிருந்து அதே தான் மேக் ரஷ்யா கிரேட் எகைன்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி பெரிய அளவுக்கு நம்ம வளர்த்த போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே நம்ம இஸ்ரேலுக்கிட்ட வந்தோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கு சாதகமான ஒரு தீர்ப்புலையும் சைன் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் கரீம்கான் அவர் தான் ப்ராசிக்யூட்டராக வந்து வாதாடினாங்க. சீஃப் ப்ராசிக்யூட்டர் கரீம்கான் அவர்கள் மீது பொருளாதார தடை, வெளிநாடுகள் செல்ல தடை, எங்கே போனாலும் கைது பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவருடைய மொத்த சொத்துக்கள் வேறு எங்கேயாவது அமெரிக்கா சார்ந்த நிறுவனங்கள் எங்கேயாவது இருந்தால் அத்தனையும் முடக்க சொல்லிட்டாங்க. கம்ப்ளீட்டாக இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை இழுத்து மூடணும் இல்லையான்ற மாதிரி வந்து அக்ரிமெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அதை தாண்டி இஸ்ரேலுக்கான நெருக்கடிகள் என்ன அப்படின்னா, இரண்டு முக்கிய நபர்கள், அதாவது நெதன்யாகு அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த நபர்கள் வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று வந்து chief of staff Herzi Halevi அவர்கள், இஸ்ரேலினுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃபும், இன்னொரு வந்து சதன் கமாண்ட் ஃபிங்கல்மேன் அவர்களும் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் அக்டோபர் 7ஆம் தேதி எங்களால் தடுக்க முடியாத காரணத்தினால எங்களுக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது. அது இல்லாமல் அதை தாண்டி தொடரப்பட்ட நடவடிக்கையில் நாங்கள் ஒரு மாதிரி தோல்வியை உணர்ற மாதிரி எங்களுக்கு ஃபீலாக இருக்குது. ஏன்னா அந்த அக்ரிமெண்ட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கக்கூடாது. அதனால் நாங்கள் வரக்கூடிய மார்ச் 6 பிப்ரவரிக்கு வரைக்கும் இருக்கிறோம். மார்ச் 6ஆம் தேதி முறைப்படி நாங்கள் ரிசைன் பண்ணுறோன்ட்டாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் அடங்கியிருக்கிறதா என்றால் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அண்டர் the cabinet மீட்டிங்கில் இன்னைக்கு நெதன்யாகு அவர்கள் வந்து எங்களுடைய இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸும் ஷின்பெட்டும் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஐரன் வால் ஒன்று உருவாக்க போகிறோம். ஐரன் வால் அப்படின்னா குறிப்பாக ஜெனின்ல ஜுடா அண்டு சமைரா இரண்டு பகுதியும் முழுமையாக என் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறோன்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துக்குள்ளே மக்கள் வெளியேறவும் இல்லை, உள்ளே போகவும் இல்லை, ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ரோடுகள் எல்லாமே வந்து தோண்டி வெளியே போட ஆரம்பிச்சிட்டாங்க. துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இது வரைக்கும் 8லிருந்து 10 பேர் இறந்து போயிருக்காங்க. 90லிருந்து 100 பேர் மேலே கைது பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த வாகனங்கள் உள்ளே போயிட்டு தான் இருக்குது. நிறைய வீடுகள் வந்து இடித்து தரமட்டமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு காசாவை உருவாக்கி விடுவார்களோ அப்படின்னு ஒரு பதற்றம் ஏற்படுகிறது. அதனால தான் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு வகையில் இங்கிருந்து வெளியேற படைகள் மறுபடியும் அங்கே போய் நுழையிறாங்க. இது எந்த சூழ்நிலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். இந்த இனப்படுகொலை தொடர்ந்தது என்றால் மறுபடியும் அந்த சீஸ்பேரை நாங்கள் நிறுத்த வேண்டியது வருன்ற மாதிரி மறுபடியும் சொல்லியிருக்காங்க. அதுதான் இஸ்ரேலை எதிர்பார்க்குறாங்க இப்போ. ஏன்னா அமெரிக்கா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அது வந்து இஸ்ரேல் காசாவை பொறுத்த எங்கள் வார் கிடையாது, அது அவங்க வார், அவங்களோட டிசிஷன். நான் ஏன் போய் தலையிடணும்? ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், நேற்று சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறமா தொடர்ந்ததோ இல்லை தாக்கம் நடத்தினா எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாதுப்பா, அது அவங்ககிட்ட கேட்டுக்கோங்கன்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இது எல்லாமே இஸ்ரேலுக்கு சாதகமான ஒரு அறிவிப்பு. அதனால தான் அந்த சீஸ்பயர் ஏற்படுத்தின கத்தாரில் இருக்கக்கூடிய ஷேக் ஹலியா அஹ்மத் பின் சயஃப் அல்தானி அவங்க சார்பாக ஒரு கோரிக்கை வச்சாங்க, உலக நாடுகளே கொஞ்சம் இந்த ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண சொல்லுங்கள், இஸ்ரேலும் சரி மற்ற நாடுகளும் காசாவும் சரி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வு எப்போ அந்த வெஸ்ட் பேங்க்கில் பகுதியில் போயிட்டு அங்கே பாலஸ்தீன மக்கள் மீது பர்டிகுலராக ஒரு குரூப்பே இருக்குது. அவங்க எப்படின்னா மேக் அந்த ஜியூஸ் எகைன்ற மாதிரி ஜியூஸுக்குன்னு தனி ஒரு குரூப்ஸே இருக்காங்க, செட்டிலர்ஸ் வந்து அவங்க போயிட்டு உள்ள தாக்கல் நடத்துகிற அந்த பர்டிகுலர் குரூப்ஸ் மீது பொருளாதார தடை போட்டாங்கன்னா அதெல்லாம் நீக்கினதுக்கப்புறம் வெளி எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. 2000 பவுண்டுக்கு மேலே ஆயுதம் வேணுமா வாங்கிக்கோ, எது வேணாலும் நான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன், எல்லாம் வாங்கிக்கோங்க, முடிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இஸ்ரேல் மீது எந்த தடையும் இல்லைன்னொடனே அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.